நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பாடம் பார்த்துட்ருக்குறோம். ஸோ அதில் நம்ம முதல் பாடத்தை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா பாக்ஸ் கொஷின் எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ நம்ம லாஸ்ட்டாக பாக்ஸ் கொஷின் பார்த்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இத்தாலிய பாணியில் அவரது கைப்பட எழுதப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, இத்தாலிய பாணியில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் யாரால் எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரேம் பிஹாரி ரைஜடா, நரேன் ரைஜடா. ஓகேவா? ஸோ ரைஜடாங்கிறத ஜடேஜா அப்படிங்கிற மாதிரியாக வச்சுக்கோங்க, ஒரு ஷார்ட்கட்டுக்கு தான். ஓகேவா? அடுத்து பாருங்கள், 1789, அதாவது 789 இப்படி ஞாபகம் வைங்க, 789 இந்த வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரெஞ்சு புரட்சி வந்து நடந்துச்சு. ஓகேவா? அப்போ பிரெஞ்சு புரட்சி எப்போ நடந்துச்சுன்னு கேட்டாங்கன்னா 1789. இப்போ இந்த புரட்சியின் போது என்ன நடக்குதுன்னா, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முழக்கங்கள் வந்து அவங்க வந்து முழங்குறாங்க. என்னென்னது? சுதந்திரம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அப்போது இது எப்படி கேள்விகள் கேட்கப்படும் அப்படின்னா, இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது வந்து எதிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா பிரெஞ்சு புரட்சியின் போது முழங்கப்பட்ட முழக்கங்கள் தான் இந்த மூன்றும். அப்போ திரும்ப திரும்ப ஞாபகம் வைங்க, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஓகேவா? ஸோ இந்த மூன்றும் ரொம்ப முக்கியமானது. இது வந்து இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் இவற்றிற்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. இப்போ இந்த மூன்று வார்த்தை எங்கேருந்து எடுக்கப்பட்டாங்க அப்படின்னா பிரெஞ்சு புரட்சியில் வந்து எடுக்கப்பட்டது. அது எந்த ஆண்டு நடந்ததுன்னா 1789. இதை வந்து எங்கே எடுத்து நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பின் முகவுரை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதாவது எந்த ஒரு புக்கு நம்ம எடுத்தாலும் அதில் முன்னாடி இண்டெக்ஸ் பேஜ்னு ஒன்று இருக்குமா, அதுதான் ப்ரியாம்பிள் சொல்லுவாங்க. இந்திய அரசியலமைப்பில் முகவுரை அப்படின்னு நம்ம அதில் சொல்கிறோம். இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஓகேவா? தனித்தனியாக நம்ம இதுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதில் பாருங்கள், 1778ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின்படி, இன்னொன்று 1976 நான் சொல்லியிருந்தேன், 1976 42வது சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தத்தை நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அதாவது சிறு அரசியலமைப்புன்னு. ஏன் அப்படின்னா இந்த 42வது சட்ட திருத்தம் 1976 அதிகமான சட்ட திருத்தங்கள் பண்ணி எக்கச்சக்கமாக உள்ளே வந்து சேர்த்துருப்பாங்க. அதனால தான் இதை வந்து மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது 44 ரெண்டா, இது வந்து 44, 44, இது வந்து 78. அப்போ 78 1978ஆம் ஆண்டு 44 சட்ட திருத்தம் படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடிப்படை உரிமைகள் பட்டியலிருந்து பிரிவு 31 நீக்கியிருப்பாங்க. இதில் பாருங்களேன், பிரிவு 31 இருக்காது.
பாருங்கள், 29 இருக்கும், 30 இருக்கும், 31 இருக்காது, டேரெக்டாக 32 வந்திருப்பாங்க. ஓகேவா? அப்போது இந்த 31 என்ன இருந்துச்சு அப்படின்னா சொத்துரிமை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உரிமை இருந்துச்சு. அப்போது இது அடிப்படை உரிமையில் ஒரு மனிதனுக்கு சொத்துரிமை இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க ஸ்டார்டிங்கில். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, 1978 44வது அமெண்ட்மெண்ட் போட்டு இந்த சொத்துரிமையை நீக்கிட்டாங்க. ஆர்டிக்கிள் 31 நீக்கப்பட்டது. சரி, அப்போ இது எதில் போய் சேர்த்துருக்குறாங்க அப்படின்னா, இந்த 31 நீக்கிட்டாங்க என்ன சொத்துரிமையை, அப்போ இதை போய் எதில் சேர்த்துருக்காங்க அப்படின்னா, இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12, அதாவது பகுதி 12 ஆர்டிக்கிள் 307 சேர்த்துருக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 31 அப்படி, அதாவது ஆர்டிக்கிள் 31 நீக்கி ஆர்டிக்கிள் 307 சேர்த்துருக்காங்க. எந்த பகுதி அப்படின்னா பார்ட் 12. ஓகேவா? இதில் வந்து ஒரு சட்ட உரிமையாக, அடிப்படை உரிமையிலிருந்து ஒரு சட்ட உரிமையாக வந்து இது மாற்றப்பட்டது. ஓகேவா? இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடிப்படை உரிமைகள் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், இந்த இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் அடிப்படை உரிமைகள் பாருங்கள். இவை அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசமைப்பிலிருந்து பெறப்பட்டது. இது டிபிஎஸ்பி அப்படின்னா இது வந்து அயர்லாந்து நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. இப்போ அடிப்படை உரிமை வந்து யூஎஸ்ஏ, டிபிஎஸ்பிங்கிறது அந்த டிபிஎஸ்பினா அரசு வழிமுறை கோட்பாடுகள், இது வந்து அயர்லாந்தில் எடுக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அடுத்து பாருங்கள், அரசாங்கத்தால் கூட இந்த உரிமையை சுருக்கவோ நீக்கவோ முடியாது. எது அடிப்படை உரிமையை என்ன ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஆனால் அரசு, அதாவது டிபிஎஸ்பி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது அரசுக்கு வெறும் அறிவுறுத்தல்களே ஆகும். இதை வந்து நீக்கலாம், என்னாலும் பண்ணலாம், பட் வந்து இது வந்து ஒரு அறிவுறுத்தல் தான், நீங்கள் அதை கேட்கலாம் கேட்காம கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இவற்றை நீதிமன்ற சட்டத்தால் செயல்படுத்த முடியும். ஒரு சட்டம் போட்டு இதை வந்து ஒரு நீதிமன்றம் வந்து செயல்படுத்த முடியும். ஆனால் இதை வந்து டிபிஎஸ்பியை எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயப்படுத்த முடியாது. நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும், இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் இது பண்ணி தான் ஆகணும்னு எந்த ஒரு நீதிமன்றமும் கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இவை சட்ட ஒப்புதலை பெற்றவை. அடிப்படை உரிமையை வந்து சட்ட ஒப்புதல் பெற்றிருக்குது. இவை தார்மீக மற்றும் அரசியல் ஒப்புதலை பெற்றவை. ஓகேவா? டிபிஎஸ்பி வந்து தார்மீக. அடுத்து பாருங்கள், இந்த உரிமைகள் நாட்டின் அரசியல் ஜனநாயகத்தை வலுப்படுத்துகின்றன. ஓகேவா? அதே இது டிபிஎஸ்பி பாருங்கள், இந்த கொள்கைகள் செயற்படுத்தப்படும் பொழுது சமுதாய மற்றும் பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது 2002. இந்த 2002 என்னாச்சு அப்படின்னா, 2002ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 86வது சட்ட திருத்தம். ஓகேவா? இப்போது 2002 என்ன சட்ட திருத்தம் வந்திருக்கு? 2002 86வது சட்ட திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. 86வது சட்ட திருத்தம் 2002. ஸோ இதில் என்ன நடந்திருக்கு? பிரிவு 45 ஆர்டிகிள் 45 என்ன சொல்லுதுன்னா, பிரிவு 21Aவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது. சரியா? அதாவது இந்த 45வது இதை வந்து ஆர்டிக்கிளை நீக்கிட்டாங்க. இதை திருத்தி இது எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னா, ஆர்டிக்கிள் 21A நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம் அடிப்படை உரிமையில். இந்த ஆர்டிக்கிள் 21Aல தொடக்க கல்வி வந்து எல்லாருக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்க, இது அதுக்காக இதை வந்து சேர்த்துருக்குறாங்க. ஓகேவா? இந்த திருத்தம் மாநில அரசுகள் முன்பருவ மழலையர் கல்வியை, அதாவது early childhood care and education, ஓகேவா, EWEC அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன சொல்லுதுன்னா, 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு தொடக்க கல்வி வழங்க வேண்டும், கண்டிப்பாக ஃப்ரீயாக நீங்கள் வழங்கி ஆகணும். இது வந்து ஒரு அடிப்படை உரிமையாக வந்து 21Aல சேர்த்துருக்குறாங்க. அப்போ கண்டிப்பாக அவங்க வந்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது சட்டம். ஓகேவா? என்ன சொல்கிறாங்க? தற்போது அதிகார பகிர்வு என்பது நடுவண் அரசு பட்டியலில் 100 துறைகள் இருக்குது. ஓகேவா? அதாவது மத்திய பட்டியல் ஷெடியூலில் ஆர்டிகிள் 7 தான் இதை வந்து பேசும். ஓகேவா? அதாவது இந்த பட்டியல்களை பற்றி பேசும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பட்டியல், மாநில பட்டியல், அடுத்து பொது பட்டியல்னு சொல்லி 3 பட்டியல் இருக்கும். மத்திய பட்டியலில் வந்து மத்திய அரசு சட்டம் இயற்றும், மாநில பட்டியலில் மாநில அரசு சட்டம் இயற்றும், பொது பட்டியலில் ரெண்டுமே சட்டம் இயற்றும். ஆனால் ரெண்டு பேருக்கும் ஏதாச்சும் ஒரு முரண்பாடு ஏற்பட்டுச்சுன்னா மத்திய அரசு சொல்லக்கூடிய அந்த இதுதான் செல்லும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது நடுவண் அரசு பட்டியல், அதாவது மத்திய பட்டியலில் 100 துறைகள் வந்து இப்போ இருக்குது. ஓகேவா? மத்திய பட்டியலில் 100 துறைகள் இருக்குது. அடுத்து மாநில பட்டியலில் பாருங்கள், 61 துறைகள் இருக்குது. அப்போது மத்திய பட்டியல்னா 100, மாநில பட்டியல் 61, பொதுப்பட்டியல் 52. அப்போ பொதுப்பட்டியலில் ரெண்டு பேருமே சட்டம் இயற்றுக்கலாம். இது பாருங்கள், 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் மாநில பட்டியலிருந்து 5 துறைகளை, இப்போது 42வது சட்ட திருத்தம் நான் சொல்லியிருந்தேன்னா மினி கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டு அந்த சட்ட திருத்தம் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு ஒரு 5 துறைகளை மாற்றிருக்கிறாங்க. ஏன்னா பொதுப்பட்டியல்னா 2 பேரும் சட்டம் இயற்றலாம், மாநில பட்டியல்னா மாநிலம் மட்டும்தான் சட்டம் இயற்ற முடியும். அதனால் என்ன பண்ணிட்டாங்க மத்திய அரசு அப்படின்னா, இந்த 42வது சட்ட திருத்தத்தை போட்டு மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு 5 துறைகளை எடுத்து பொதுப்பட்டியலில் வச்சுட்டாங்க. இப்போ இதில் 2 பேருமே சட்டம் இயற்றலாம்ல. அப்படி என்னென்னதை வந்து எடுத்து மாற்றிருக்காங்க அப்படின்னா பாருங்கள், கல்வி முன்னாடி மாநில பட்டியலில் இருந்துச்சு, இப்போ மத்திய பட்டியல் சாரி பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. அதனால தான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இப்போ நீட் தொடர்பான நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்கு. அடுத்து காடுகள், இது வந்து மாநில பட்டியலிருந்து இப்போ பொதுப்பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. அடுத்து எடைகள் மற்றும் அளவுகள். அடுத்து பாருங்கள், பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்ற நிர்வாகம் ஆணையாகும். இதெல்லாமே.
இதில் பாருங்கள், 1969ஆம் ஆண்டு மத்திய மாநில அரசுகள் உறவை வந்து விசாரிக்கிறதுக்காக என்ன ஒரு குழு அமைக்கப்பட்டது அப்படின்னா ராஜமன்னார் குழு. தமிழக அரசால் அமைக்கப்பட்டதான் இந்த டாக்டர் PV Rajamannar தலைமையிலான ஒரு 3 பேர் அடங்கிய குழுக்கள் வந்து அமைச்சிருப்பாங்க. இதே இது 1983 என்ன பார்த்துருந்தோம்? 1983 சர்க்காரியா கமிஷன் இந்திரா காந்தி அமைச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். அதே போல் 69லேயும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழக அரசு வந்து டாக்டர் PV Rajamannar தலைமையிலான மத்திய மாநில அரசு உறவை வந்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு குழு. 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழிகள் என்னும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்தது. அதாவது இப்போது செம்மொழிகள் பார்த்தீங்க அப்படின்னா முன்பு, அதாவது 2004 மொத்தம் ஒரு 6 மொழியை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு 2004 எது வந்துச்சு அப்படின்னா செம்மொழி அந்தஸ்து பெற்றது அப்படின்னா தமிழ் தான் முதன் முதலாக செம்மொழி அந்தஸ்து பெற்ற முதல் மொழி. ஓகேவா? அடுத்து பாருங்கள், சமஸ்கிருதம் 2005 கொண்டு வந்தாங்க. இது அப்படியே கேட்பாங்க இயர்ஸோட. ஓகேவா? அதனால் தெளிவாக அப்படிங்க. தெலுங்கு பாருங்கள் 2008 கொண்டு வந்தாங்க. கன்னடம் பாருங்கள் 2008. இப்போ தெலுங்கும் கன்னடா தெலுங்கு ரெண்டுமே 2008, தமிழ் 2004, அதுக்கு அடுத்த வருடம் சமஸ்கிருதம் 2005. அப்படி சீக்வன்ஸ் ஞாபகம் வைங்க. அடுத்து மலையாளம் 13 2013, அதுக்கடுத்து ஒடியா 2014. இது மொத்தம் 6 இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 4 சேர்த்து இப்போ 10 செம்மொழிகள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஓகேவா? இது வந்து இப்போ ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் வந்தது, தேடி பார்த்து படிச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் 42வது சட்ட திருத்தம் சிறு அரசியலமைப்பு, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னது தான். மினி கான்ஸ்டியூஷன் சொல்லி எதை சொல்கிறாங்க அப்படின்னா இதை தான் சொல்லுவாங்க. ஓகே, இந்த பாடத்தை நம்ம முடிச்சாச்சு. பின்னாடி நம்ம ஒன் வேர்ட்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. Thank you.